வணக்கம், seetha's pages. Super singer வந்து இன்றைக்கி November twenty second Saturday episode பார்த்தோம். இது வந்து நிலா சுற்று அப்படின்னு வச்சுருக்குறாங்க. இதில் வந்து கங்கை அமரன் வந்திருக்காரு இன்றைக்கி ஒன் ஆஃப் the ஜட்ஜஸாக. நிலா சுற்று அப்படின்னு சொல்லும்போதே எல்லாருக்குமே தெரியும், நமக்கெல்லாம் ரொம்ப பிடித்த பாடல்கள் நிறைய நிலா சம்பந்தமான பாடல்கள் இருக்குது. நிலவே என்னிடம் நெருங்காதே முதல் கொண்டு எத்தனையோ பாடல்கள் இன்னைக்கு வரைக்கும் எல்லா பாட்டுமே நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பாடல்களாக தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ இன்றைக்கி அந்த சுற்று அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்த உடனே மீனாட்சி தான் பாட வந்தாங்க. மீனாட்சி ஒண்டர்ஃபுல் சிங்கர், நிறைய படிச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக பாடிட்டு இருந்தவங்க நடுவில் கொஞ்சம் அவ்வளோவா சிறப்பாக பாடலை அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தமாக இருந்த ஒரு சமயத்தில் இன்றைக்கு ஒண்டர்ஃபுல்லாக பாடிட்டாங்க. இன்றைக்கி எடுத்த உடனே அவங்க பாடினது வந்து கண்ணுக்குள் நூறு நிலவா, அது ரொம்ப கஷ்டமான பாட்டு. நிறையா நுவான்சஸ் இருக்குது, ரொம்ப ஹை பிச்சர்ஸ் இருக்குது, ரொம்ப வித்தியாசமான பாட்டு அது. ரொம்ப ட்ரிக்கி சாங் அது எடுத்திருந்தாங்க. ரொம்ப அழகாக பாடினாங்க. அவங்க பாடும்பொழுதே தெரிஞ்சது கட்டாயமாக இவங்களுக்கு கோல்டன் பஸர் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி கோல்டன் பஸர் கிடச்சிது. ஸோ இன்றைக்கி யூனிக்காக என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு நிலா யார் நல்லா பாடுறாங்களோ அவங்க அந்த நிலாவில் போய் உட்கார வைக்கிறாங்க. ஸோ அடுத்த சிங்கர்ஸ் வர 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 அவங்கள விட பெட்டராக யாருன்னா பாடினா இவங்களை எழுப்பிட்டு அவங்கள உட்கார வைப்பாங்க அப்படின்றது தான் அவங்க சொல்லியிருக்கிற விஷயம். ஸோ முதல்ல மீனாட்சி கோல்டன் பஸர் அவங்கள அனுப்புகிறாங்க, நிலாவில் உட்கார வைக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா தவசீலி வந்தாங்க. தவசீலி வந்து நாளை இந்த நேரம் பார்த்து ஓடிவா நிலா, ஒண்டர்ஃபுல் சாங் அது. ரொம்ப நல்லா பாடினாங்க. இவங்க பாடினது வந்து தெரியல எனக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இது. என்ன ரொம்ப தொட்டுது, என் மனசை தொட்டுது, எனக்கு கண் கலங்குச்சு, என்ன ரொம்ப பாதிச்சுது. பட் அனுராதா வந்து அவங்களுக்கு என்ன பாதிக்கலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது தெரியல எனக்கு, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மூடில் இருப்பாங்க, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில். பட் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பாடினாங்க அவங்க. நானும் அவங்க பாடும்பொழுதே நான் நினச்சேன், இதுக்கு வந்து கோல்டன் கொடுத்தாலும் கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, இது ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோதான் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அதே மாதிரியே அவங்க சொல்லவும் சொல்லிட்டாங்க, இது ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ், இது பஸர் அடிக்கலைன்னு நினைக்க வேண்டான்ற மாதிரி தான் சொன்னாங்க. ரொம்ப நல்லா பாடியிருந்தாங்க. பட் இந்த தவசீலி இன்னொரு விஷயமும் இருக்குது, இதை விடவும் நல்லா பாடக்கூடியவங்க தான் தவசீலி அப்படின்றதும் இருக்குது. ஸோ தவசீலிக்கு கிடைக்கலன்றது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். பட்டு நல்லா பாடினாங்க. இன்றைக்கி வந்து மொத்தம் ஏழு பேர் பாடினாங்க. தவசீலிக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இலங்கை தமிழச்சி டிசாதனா வந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் சாங் தான், வா வெண்ணிலா அது உன்னை தானே, அந்த பாட்டை எடுத்தாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல் எடுக்கிறதுல ஒரு ரிஸ்க்கும் இருக்குன்றது உண்மை தான். ரொம்ப நல்லா தான் பாடினாங்க அவங்க. ஆனால் அவங்களுக்கும் கோல்டன் பஸர் கொடுக்கப்படலை. அப்புறம் பூமணி வந்தார். பூமணி வந்து நிலா அது வானத்தின் மேலே, அது அவருடைய ஸ்டைலில் பாடினார்.
அவருக்கும் கோல்டன் கிடைக்கல. எல்லாரும் பாடிக்கிட்டே இருக்காங்களே, யார் பாடி உன்னை ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிற மீனாட்சி அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க ஹிருதய்னாங்க. அப்புறம் ஹிருதய் வந்தார். ஹிருதய் வந்துட்டு அவருடைய கம்போஸ் பண்ணின ஒரு பாட்டு ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப நல்லா, ரொம்ப சின்ன பையன்தான் அவர், ஆனால் ரொம்ப பயங்கர ஹைலி டேலண்டட் அப்படின்னு தெரியுது. ரொம்ப அழகான ஒரு பாட்டை ஒன்று கம்போஸ் பண்ணியிருந்தார். அதை பாடியும் காமிச்சார். அவர் பாட ஆரம்பிக்கும் போதே தெரியும் நிச்சயமாக இது வந்து கோல்டன் பஸ்ஸர் தான். அவர் வந்து ஆகாயம் தீ பிடிச்சு நிலா காயுமா அந்த பாட்டு, இவர் நிச்சயமாக இது ரொம்ப நல்லா பாடுவாருன்னு தெரியும். ரொம்ப அழகாக பாடினார், ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பாடினார். அவருக்கு அந்த ஃபீட்பேக்ஸ் கொடுக்கும்போதும் அவங்களும் சொன்னாங்க, ஆக்சுவலி அனுராதா சொன்னாங்க, பாட ஆரம்பிக்கும்போது நீ வந்து இவ்வளோ ஓப்பனாக பாடலை, பாட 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 நீ ரொம்ப நல்லா பாட ஆரம்பிச்சிட்டேன்னு. சீரியஸ்லி பொட்டென்ஷியல் இருக்குது அப்படின்னு நம்ம முதல்லேருந்தே சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் அந்த வாய்ஸ் வந்து எப்படி டிசாதனா ஒரு திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்ததோ அந்த மாதிரி இவரும் வந்து ரொம்ப ஓப்பன் வாய்ஸில் ரொம்ப அழகாக பாடுறாரு. இன்றைக்கி எஸ்பெஷலி ரொம்ப அழகாக பாடினார். ஸோ இவருக்கு கோல்டன் பஸ்ஸர் கொடுத்தாங்க. ஸோ மீனாட்சியை ரீப்ளேஸ் பண்ணி இவர் போய் உட்கார்றாரு. அது மார்க்கும் பார்க்குறாங்க. மார்க் வைஸ் பார்க்கும்போது அவங்க வந்து தேர்ட்டி சிக்ஸ் வாங்கியிருந்தாங்க மீனாட்சி, இவர் தேர்ட்டி செவன் வாங்கியிருக்காரு. ஸோ இவர் வந்து நில்லால போய் உட்கார்றாரு. ஸோ இவர் எவ்வளோ நேரம் உட்காருவார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பாட வந்தது தர்ஷனா. தர்ஷனா வரும்பொழுது பிரியங்கா சொன்னாங்க, நிச்சயமாக நீ வந்துடுவேன். அப்புறம் அக்கா ரொம்ப சொல்லாதீங்கக்கா, பயமாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. ஸோ நடுவில் வந்து கவின் அண்ட் ஆண்ட்ரியா வந்தாங்க. இந்த மாஸ்க் அந்த பட ப்ரமோஷனுக்காக வந்திருந்தாங்க. பட் தர்ஷனா வந்து நம்ம பார்க்குறோம், ஃபஸ்ட்லேருந்தே பார்க்குறோம், அவங்க ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குது அவங்கக்கிட்ட. எந்த பாட்டுமே வந்து இது அவங்களால பாட முடியல, இதில் கொஞ்சம் தவறிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியல. எந்த பாட்டை எடுத்தாலும் ரொம்ப சிறப்பாக தான் பாடுறாங்க அவங்க. அந்த கன்சிஸ்டன்சி அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு சைலண்ட்டாக அவங்க அப்படியே மேலே போயிட்டே இருக்காங்கன்னு தோணுச்சு எனக்கு. எஸ்பெஷலி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இரவு நிலவு உலகை ரசிக்க நினைத்தது அந்த பாட்டு, அது ரொம்ப ரொம்ப இதுவும் ரொம்ப ட்ரிக்கியான சாங் தான் இது. அவங்க வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் வேறு வச்சுருக்குறாங்க. ரொம்ப அழகாக கலந்துட்டாங்க அவங்க பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே பாடி. அந்த அது வந்து அவங்க ப்ரெசன்ஸ் உண்மையிலேயே அவங்க வந்து அந்த ஸ்டேஜ் ப்ரெசன்ஸை நல்லா ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. கண்ணை மூடி கேட்டால் நிஜமாலுமே ரொம்ப அழகாக இருந்தது அந்த பாட்டு. ஸோ இவங்களுக்கு கோல்டன் பஸர் கொடுத்தாங்க. ஸோ ஹிருதய மாற்றிட்டு இவங்க போய் உட்காந்தாங்க, தர்ஷனா போய் உட்காந்தாங்க. அதுக்கு அடுத்தது தான் நம்ம ஹீரோ ஃபரான். ஃபரான் வந்தார். ஃபரான் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்காரு, ரொம்ப மெதுவாக இருக்காருன்னு எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அவர் வந்து நிஜமாலுமே சீரியஸ்லி பாட ஆரம்பித்தார்னா அவர் அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிடுறாரு. அவருடைய ஃபுல்லாக அவர் மாறிடுறாரு, அப்படியே அந்த பாட்டுக்குள்ளே போயிடுறாரு அவர். இவர் பாடினது இன்றைக்கி இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
என் இனிய பொன் நிலாவே அந்த பாட்டு ரொம்ப அழகாக பண்ணார். ஆரம்பத்தில் உண்மையிலேயே அவங்க பிரியங்காலாம் சொன்ன மாதிரி ஸ்லோவாக வந்த மாதிரி தான் இருந்தது. அப்படியே பிக்கப் பண்ணார். அவ்வளோ ஒண்டர்ஃபுல்லாக முடிச்சு முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக மாறிப்போச்சு. ஒண்டர்ஃபுல்லாக பாடி முடித்தார். ஆண்ட்ரியா எஸ்பெஷலி ரொம்ப சொன்னாங்க, அப்படியே வேறு உலகத்துக்கு கொண்டு போயிட்டு திருப்பி வந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ரொம்ப அழகாக பாடினார். ஃபர்ஹான் வந்து ஃபர்ஹான் வந்து தர்ஷனா மாதிரி தான். தர்ஷனா எதை எடுத்தாலும் அந்த கன்சிஸ்டன்சி இருக்க மாதிரி இவருமே எதை எடுத்தாலும் அந்த ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். அதுக்கு வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணி கரெக்டாக அதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை கொடுத்துட்றாரு. அந்த ஃபீலோட ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணார். இவருக்கும் கோல்டன் பஸ்ஸர் கொடுத்தாங்க. ஸோ இவர் தான் இப்போ திருப்பியும் நிலாவில் உட்கார வச்சுருக்கிறாங்க. ஸோ நாளைக்கு வரைக்கும் இவர் தான் நிலவில் உட்கார்ந்துட்டுருப்பார். அதனால் நாளைக்கு சண்டே எபிசோட் பார்த்துட்டு நாளைக்கு வேறு யார் யார் இவரை ரீப்ளேஸ் பண்ணுறாங்க, இல்லை பண்ண முடிஞ்சுதா பண்ண முடியலையா அப்படின்றதும் தெரியும். ஏன்னா இவருக்கு மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி நைன் கொடுத்துட்டாங்க. ஸோ தேர்ட்டி நைனை பிரேக் பண்ணி யாராவது ஃபார்ட்டி வாங்கினா தான் இதை அடுத்ததாக உட்கார முடியும். இல்லை இதே தேர்ட்டி நைன் வேணால் இவர் கூட தான் உட்காரலாம். ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.